Hello friends, இன்றைக்கி வந்து நம்ம வந்து ட்ரை nellikkai எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ட்ரை நெல்லிக்காவை குழந்தைங்களுக்கு வந்து சும்மா ஸ்வீட் மாதிரி கொடுத்தீங்கன்னா ஆளுக்கு ஒன்றா வாயில் போட்டுட்டு போயிடுவாங்க. ஈஸியாக வந்து கொடுத்து சாப்பிட வைக்கலாம். இதை நல்லா கழுவிட்டு தொடச்சி இந்த மாதிரி ஸ்டீமரில் வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டீமரில் வச்சு வேக வச்சுக்கிட்டிங்கன்னா, இல்லை இட்லி பாத்திரத்தில் கூட வச்சு இப்படி வேக வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த கொட்டையை தனியாக எடுக்க வந்துடும். இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்துருங்க. எடுத்துட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வச்சுட்டு இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சர்க்கரையை வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவைப்படுமோ அவ்வளோ சர்க்கரையை நீங்கள் போட்டுக்கலாம். கொஞ்சமாகவும் போட்டுக்கலாம், இல்லை நிறைய பிடிக்கும்னா நிறையவும் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ஒரு கப் சின்ன கப்பில் நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நீங்கள் அதை வந்து நல்லா குலுக்கிடணும். குலுக்கி நல்லா விட்டுடுங்க. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து அப்படியே நீங்கள் மூடி போட்டு மூடி வச்சிடணும். அதில் த அந்த சுகர் வந்து கரைஞ்சிட்டு நல்லா மெல்ட் ஆகி அதில் ஊறி இருக்கும். மூணாவது நாள் எடுத்து இந்த மாதிரி அந்த தட்டில் ஒரு தட்டில் வச்சு வெயிலில் வந்து நீங்கள் உலர்த்திடுங்க. இந்த ஜூஸை வந்து நீங்கள் அப்படியே ஜூஸ் போட்டு குடிச்சிடலாம், வேஸ்ட் ஆக்காமல். இதை வெயிலில் ஒரு மூணு நாள் வச்சிங்கன்னா அந்த மாதிரி காஞ்சிரும். காஞ்ச பிறகு அதில் வந்து சுகரை வந்து நல்லா தூள் பண்ணி அதில் கலந்து போட்டுக்கிட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அதுக்கு பிறகு நீங்கள் காற்று போகாத ஒரு டப்பா பாட்டிலில் நீங்கள் எடுத்து போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு நீங்கள் வச்சுருக்கலாம். இது வந்து நீங்கள் எப்போதும் வேணாலும் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சு.